ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு. வாங்க, அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையானது கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்சி மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், அவரைக்காய், கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கி வச்சுருக்கேன். முதல்ல நம்ம கடுகு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. நல்லா வதங்கிடுச்சு. அவரைக்காயை போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. அதில் தேங்காய் துருவலை கொஞ்சம் கொட்டிடலாம். கொட்டி வதக்கிடலாம்.
நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிடலாம். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.